வணக்கம். Gautham Vasudev Menon மற்றும் சியான் விக்ரமின் முதலில் இணைந்த திரைப்படம்தான் Dhruva Natchathiram chapter one. இப்படத்தை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முழு தீவிரமாக தயாரிப்பு பணிகளை மேற்கொண்டிருந்தனர். பின் படத்தின் டீசர் மட்டும் வெளிவந்தனர். அப்போது சியான் விக்ரமின் ரசிகர்களுக்கு நல்ல ட்ரீட்டாகவும் அமைந்திருந்தனர். இப்படம் ஏழு நாடுகளில் படப்பிடிப்பு நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தயாரிப்பாளர்களுக்கு நிதி நெருக்கடிகள் வந்தனர். சில நாட்கள் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மீண்டும் தயாரிப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் பத்தொன்பது இரண்டு வருடங்கள் படப்பிடிப்பு நடந்து வந்தனர். சியான் விக்ரம் மற்றும் கௌதம் வாசுதேவ் மேனனுக்கு இடையே கருத்து வேறுபாடு நடந்ததாகவும் சியான் விக்ரம் கிளைமேக்ஸில் நடிக்க மறுத்ததாகவும் செய்தி வந்தனர். தயாரிப்பாளர்களும் கைவிரித்தனர். கொரோனா மற்றும் ஊரடங்கு அப்போது அமல்படுத்தப்பட்டிருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மீண்டும் படப்பிடிப்பு தொடங்கினார். பின்னர் கிளைமேக்ஸை சியான் விக்ரமிடம் கூறியபோது மீண்டும் ஐந்து நாட்கள் கால்ஷீட் கொடுத்து Gautham Vasudev Menon தானே எழுதி இயக்கி தயாரிப்பு பணியும் ஏற்றுக்கொண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முழுநீள படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ட்ரைலர் ரிலீஸ் ஆகி ரசிகர்களிடம் மிக நல்ல வரவேற்பும் பெற்றனர்.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்னு அந்த வட்டத்துக்குள்ள சிக்கி தவிச்சு என்னால் ஒன்றும் பண்ண முடியல. இனி எல்லாத்தையும் ஒன்னொன்னா சரி பண்ணணும்.
எப்படி சார், என்ன பண்ண போறீங்க?
The basement. ஒரே சிந்தனை, ஒரே நோக்கமுள்ள சில பேரை ஒன்று சேர்த்து பேஸ்மெண்ட்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ண போறேன். A covert team, an intelligence network. நாங்கள் சட்டத்துக்கு கட்டுப்பட மாட்டோம். ப்ரொசீஜர் படி தான் இயங்கணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை. நாங்கள் இருக்கோன்னு யாருக்கும் தெரியாது. நீ பேசினாதான் உண்டு.
பேஸ்மெண்ட்ல நம்ம எவ்வளோ பேர் சார்?
ஒரு டீம் ஆஃப் டென் நான் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் ஒரு கிரிக்கெட் டீம் மாதிரி பதினோரு பேர் இருந்தால் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். இன்னும் ஒருத்த வேணும், எ ஸ்பெஷலிஸ்ட்.
John John John. உன் டீமுக்கு பேரில் இருக்கா?
Chennai Super Kings.
பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு படம் வெளியாகவில்லை. சமீபத்திய பேட்டியில் Gautham Vasudev Menon தன்னுடைய Dhruva Natchathiram திரைப்படத்தின் முழு பிரச்சனைகளையும் முடித்துள்ளதாகவும் படத்தை வெளியிட பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தாறு அல்லது மே மாதம் வெளியிட திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் சினிமா அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள பள்ளம் பீச் சேனலை ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நான் சச்சின் ஆகணும், தோனி மாதிரி வரணும்னா இன்டர்நேஷனல் லெவலில் கிரிக்கெட் ஆட கிரவுண்டுக்கு வரணும்.
பால் ஹைட்ல இருந்து ஹார்டா வரும், கேட்ச் பிடிக்கணும். தரையில ஃபாஸ்டா வரும், ஃபீல் பண்ணும், காவா விடக்கூடாது. ஃபாஸ்ட் பவுலர் பவுல் பண்ணுவான், ஆடணும், சைடில் ஒதுக்கக்கூடாது. பவுன்சர் போடுவான், ஆட தெரியணும், இல்லை குனிவா தெரியணும். அனாலஜி புரியுதா?
டீ பாடு, நான் வரேன்டா. தள்ளி விட்டுக்கோணும்.
நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. நாங்கள் போகிற எல்லா சினிமா அப்டேட்டுகளும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
வரட்டா மாமே?